ஈரோடு மாவட்டத்தில் விஜயுடைய பிரச்சாரம். அதிமுகவில் இருந்த முக்கிய தலைவர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா ஈரோடு மாவட்டத்தில், ஏன்னா அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் வந்து அவருடைய பலத்தை காட்டுவதற்காக அங்கே வந்து ஒரு மாபெரும் பிரச்சார கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த பிரச்சார கூட்டத்துக்கு விஜய் வந்து இன்னைக்கு பேசியிருந்தார். இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து விஜய் மறுபடியும் அந்த தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். விஜயோட பிரச்சாரத்தை பற்றிலாம் என்னங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. விஜய் என்ன பண்ணுறாரு, யாரை டார்கெட் பண்ணுறாரு, அவருடைய அரசியல் நகர்வு என்ன, அவருடைய திசை என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு தேர்தல். இப்போ வரைக்கும் வந்து நம்ம திமுகவுக்கு அட்வான்டேஜ்னு சொன்னாலுமே களம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு இப்போ வரைக்கும் டிசைட் ஆகலை, யாருக்குமே தெரியல. டிசம்பர் வந்தாச்சு. திமுக கூட்டணி வலுவாக இருந்தாலும் இந்த பக்கம் அதிமுக கூட்டணி என்னவாகும், அந்த அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள்லாம் வரும், விஜய் கூட்டணி வைப்பாரா மாட்டாரா, சீமான் கூட்டணி வைப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற எந்த கேள்விக்குமே நம்மளுக்கு பதில் தெரியல. அதனால பெரும்பாலான அந்த தேர்தல் கருத்து கணிப்பாளர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். பட் விஜயுடைய இந்த அரசியல் நகர்வு பெரும்பாலும் அதிமுகவை குறிவைத்தே நகர்கிறார் அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். விஜயுடைய டார்கெட் திமுக கிடையாது, அதிமுக தான் அப்படின்னு நான் சொன்ன போதெல்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து இல்லை இல்லைங்க அவர் எதுக்குங்க அதிமுகவை குறிவைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு களத்தை செட் பண்ணுறதன் மூலமாக அதிமுகவை முற்றிலுமாக அழித்தொழிக்கும் வேளையில் தான் விஜய் இறங்கி இருக்கிறார். அதிமுக இருந்த இடத்துல தவெகவை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய டார்கெட். அவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வரல அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதற்கு ஒரு உதாரணம் இன்று நடந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக அவர் பேசிய சில விஷயங்கள். விஜய் வந்து அண்ணாதுரை மற்றும் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு. இதை வந்து அதிமுக தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எந்த ஒரு கட்சியும் தன்னுடைய கட்சி தலைவர்கள், தன்னுடைய கட்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த தலைவர்களை வந்து மற்ற கட்சிகள் வந்து பயன்படுத்துவதை தடுக்க பார்ப்பார்கள். அதற்கு உதாரணம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இதே விஜய் வந்து விஜயகாந்த் படத்தை வந்து தன்னுடைய பிரச்சார கூட்டங்களுக்கெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்த உடனே பிரேமலதா அவர்கள் என்ன பண்ணாங்க, விஜயகாந்த் படங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அனுமதியின்றி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு மேடை பேச்சுகளில் விஜய் வந்து விஜயகாந்த் பெயரை சில இடங்களில் பயன்படுத்தினாரே தவிர அஃபீஷியலாக அவர் வந்து பயன்படுத்தலை. ஆனால் எம்ஜிஆர் படத்தையும் அறிஞர் அண்ணா படத்தையும் தொடர்ச்சியாக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசக்கூடிய எல்லா மேடைகளிலும் எம்ஜிஆரை கோட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
நான் இது முன்னாடியே சொல்லியிருக்கேன், எம்ஜிஆரை வந்து அவர் கையில் எடுத்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அவருடைய ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே எம்ஜிஆரை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இது வந்து அதிமுகவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பிரச்சார மேடையில் பேசுகிற போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழகத்தின் சொத்துக்கள், அவருடைய பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு யாரும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இது வந்து அதிமுகவுக்கு எவ்வளவு பின்னடைவு அப்படிங்கிறத பாருங்க. தேர்தல் பிரச்சார காலங்களில் எம்ஜிஆர் பெயரை திமுக கூட பயன்படுத்திக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை ஞாபகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து எனக்கு பெரியப்பா மாதிரி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசினது ஒரு விஷயம் இருக்கு. எதுக்காக அப்படி பேசணும்? என்னன்னா, அந்த சாஃப்ட் கார்னர், அதிமுகவை பிடிக்காதவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நுணுக்கமான பிரச்சாரம் அதுக்குள்ள இருக்கு, அந்த அரசியல் அதுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பாஜக பிரதமர் மோடி அவர்கள் இங்க பிரச்சாரம் வந்த போது எம்ஜிஆர் பெயரையும் ஜெயலலிதா பெயரையும் சொல்லியிருக்காரு. அதற்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. ஸோ இது எல்லாமே தேர்தல் காலகட்டங்களில் பேசக்கூடிய சில விஷயங்கள். இது வந்து எல்லா கட்சிகளும் செய்வாங்க. இப்போ சீமான் கூட செய்வார், இல்லை மற்ற கட்சிகள் வந்து செய்வாங்க, இது எல்லாமே நடக்கும். ஆனால் கட்சி தொடங்கியதிலிருந்தே விஜய் அவர்கள் எம்ஜிஆரை கையில் எடுத்துகிட்டே இருக்கார். தொடர்ச்சியாக எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். இதை வந்து மற்ற கட்சிகள் எங்கேயுமே செஞ்சதே கிடையாது. இதுதான் வந்து நான் ஆபத்துன்னு சொல்கிறேன். விஜய் வந்து எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுல அதிமுகவுக்கு சில தயக்கங்கள் இருந்தது. ஒருவேளை விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தாலும் வருவார் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்காக அதிமுகவினர் காத்து கொண்டிருந்தார்கள். அதனால் என்ன பண்றாங்க, விஜய் வந்து எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்துவதை இவர்கள் தட்டி கேட்கவும் இல்லை, அதை பற்றி கருத்தே சொல்லலை, அப்படியே வந்து கடந்து போக ஆரம்பிச்சாங்க. அதை விஜய் வந்து அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டார். தொடர்ச்சியாக வந்து எம்ஜிஆருடைய பெயரை சொல்லி சொல்லி ஏற்கனவே அவருடைய படங்களில் எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தியிருக்காரு, எம்ஜிஆருடைய காட்சிகளை பயன்படுத்தியிருக்காரு. அதன் மூலமாக பெண்கள் வாக்குகள் ப்ளஸ் அந்த இன்றைய இளைஞர்களுக்கு ஜென்சி கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஸோ இது எல்லாமே அவர் பண்ணதுனால அதிமுகவுடைய அந்த கோர் ஓட் பேங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அடித்தளமான அடிநாதமான அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறதே எம்ஜிஆர் பெயருக்கும் எம்ஜிஆர் முகத்துக்கும் ஜெயலலிதா பெயருக்கும் ஜெயலலிதா முகத்துக்கும் தான் இருக்கு. அந்த இடத்துல விஜய் கை வைக்கிறாரு அப்படிங்கிறத தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள், ஜெயலலிதா ரசிகர்கள், எம்ஜிஆருக்காக அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க, ஜெயலலிதாவுக்காக அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து சாதி மதங்களை கடந்தவர்கள். அவங்க இந்த ஜாதி இந்த மதம் அப்படின்லாம் நீங்க அவங்கள வகைப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துடைய வாக்குகள்ல ஒரு சின்ன சேதாரத்தை விஜய் ஏற்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க, ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய பலவீனம் தானே அதிமுகவுக்கு.
அதிமுகவுடைய வாக்கு வங்கி ஏற்கனவே சரிஞ்சுக்கிட்டு இருக்கிற போது அதுல வந்து விஜயும் கை வைக்கிறாரு அப்படின்னா அது வந்து அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய சரிவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வரப்போறது இல்லை, சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வரப்போறது இல்லை, தென் மாவட்டங்கள்ல அதிமுக வீக்கா இருக்கு, பட்டியலினத்தவர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வரப்போறது இல்லை. இத்தனை சரிவுகளை தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருக்கும் அதிமுகவுக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுடைய வாக்குகளும் இல்லை அப்படின்னா, இல்லை அதுல வந்து குறையுது அப்படின்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி தற்போதைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவருக்கு இது பத்தி தெரியுதா? ஏன் வந்து இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உண்மையிலேயே புரியல. இனிமேலும் வந்து விஜய் கூட்டணிக்கு வருவார்னு இவங்க காத்துக்கிட்டு இருக்க போறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. விஜய் கண்டிப்பாக கூட்டணிக்கு வரப்போவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதையும் நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு விஜய் பிரச்சாரத்தில் பேசுகிற போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இவங்களுக்கு எதிராகத்தான் நாங்கள் பேச போகிறோம். மற்றபடி வந்து களத்திலேயே இல்லாதவங்களை பற்றி நாங்கள் பேசப்போவதில்லை, விமர்சனம் செய்ய போவதில்லை அப்படின்னு பேசியிருக்கார். இது யாருக்கான மெசேஜ்? இது வந்து நாம் தமிழருக்கான மெசேஜ் அப்படின்னு சொன்னாலுமே அதிமுகவை பற்றியும் தான் விஜய் விமர்சிக்கிறதே இல்லை. அப்போ அவங்களையும் சேர்த்துத்தானே இது சொல்றாருன்னு அர்த்தம். அப்போ அதிமுகவை ஒரு பொருட்டாகவே விஜய் நினைக்கவில்லை அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதிமுக எல்லாம் களத்திலேயே கிடையாதுங்க, என்னுடைய எதிரி வந்து திமுகவும் பாஜகவும் மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சவால் தானே. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை வரிசைப்படுத்தி பாருங்க. திமுக இருக்கு, அதற்கு அடுத்த நிலையில ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்கு, மூன்றாவது இடத்துல பாஜக இருக்கு, நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு, அதற்கு பிறகுதான் தவெக வருகிறது. ஏன்னா இப்பதான் அவங்க வராங்க, இன்னும் அவங்க ப்ரூவ் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஐந்தாவது இடத்தில் இருக்கும் விஜய் கட்சி இரண்டாவது இடத்தில் இருக்கும் அதிமுகவை நாங்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அவமானம். இன்னைக்கு ஏன் வந்து சீமான் விஜயை வந்து கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறார்? ஏன் நாம் தமிழர் கட்சியினர் தவெக கட்சியினரை கடுமையாக விமர்சிக்கிறார்கள்? அது என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? என்ன காரணம் அப்படின்னா, இங்க பாரு, நான் வந்து எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கி நான் இங்கே நான்கு நாலாவது இடத்துல இருக்கேன், மூணாவது இடத்துல இருக்கேன். நான் இத்தனை வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிற போது நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ நேரா வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுருவியா? முதல்ல நீ என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லித்தான் சீமான் வந்து விஜயை விமர்சிக்க ஆரம்பிக்கிறார். அதற்குத்தான் விஜய் இப்போ பதில் சொல்லியிருக்கார். நாங்கள் வந்து களத்திலேயே இல்லாதவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம், அவங்களையெல்லாம் விமர்சிக்க மாட்டோம், எங்களுக்கு வேற வேலை இருக்குது, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இதற்கு வந்து சீமான் பதில் சொல்வார்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதிமுக இதுவரை விஜய் கட்சியை விமர்சிக்கவே இல்லையே, அவங்க உங்களை பொருட்டாவே எடுத்துக்கல அப்படிங்கிற போது இன்னைக்கு வந்து களத்தை எப்படி செட் பண்ணி கொடுக்குறீங்க? டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் உடைக்கணும் இல்லை. ஸோ அந்த வேலையை அதிமுக இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான விஷயம்.
இது எல்லாத்தையும் விட மிக அதிர்ச்சிகரமான இன்னொரு விஷயத்தையும் வந்து விஜய் இன்னைக்கு பேசினார். அது தீய சக்தி திமுக அப்படிங்கிற ஒரு பிரச்சார வாசகம். இந்த தீய சக்தி திமுக அப்படின்னு சொன்னது யாரு? எம்ஜிஆர், ஜெயலலிதா. அவங்க ரெண்டு பேர் பேரையும் குறிப்பிட்டு எம்ஜிஆரும் ஜெயலலிதா மேடமும் திமுகவை தீய சக்தி திமுக என்று சொன்னனர், நம்மளும் அதையே சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக அப்படின்னு மூணு தடவை சொல்றார். திமுகவை தீய சக்தி என்று குறிப்பிட்டு விட்டு தவெகவை தூய சக்தி அப்படின்னு சொல்லி இந்த தூய சக்திக்கும் தீய சக்திக்கும் தான் போட்டி அப்படின்னு மறுபடியும் களத்தை டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு செட் பண்றார். அப்ப இது எல்லாத்தையுமே வந்து ஏடிஎம்கே வந்து வேடிக்கை பார்க்குறாங்களே, எடப்பாடி பழனிசாமி வந்து வேடிக்கை பார்க்குறாங்களே. இப்போ பாஜகவிலிருந்து அண்ணாமலை வந்து விமர்சிச்சார்னு சொல்லிட்டு அண்ணாமலையை எப்படி டார்கெட் பண்ணாங்க இவங்க? ஏன் வந்து அதே மாதிரி விஜயை டார்கெட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இந்நேரம் விஜயை டார்கெட் பண்ணி பேசியிருக்கணுமா வேண்டாமா? இதுக்கு மேலேயுமா அவர் கூட்டணிக்கு வருவாருன்னு நீங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பொன்னான காலத்தை இவங்க வேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. எட்டு மாசமாச்சு கூட்டணி அமைச்சு, இப்ப வரைக்கும் வந்து அந்த கூட்டணியை பற்றி பெரிதாக சிந்திக்கிறதே இல்லை எடப்பாடி பழனிசாமி. சமீபத்தில் பொதுக்குழுவில் பேசுகிற போது கூட என்ன சொல்றாரு? நாங்கள் இருநூத்தி பத்து தொகுதிகளை ஜெயிப்போம். சரி, ஓகே, பலமான கூட்டணி அமைப்போம். இப்போ இருக்கிற கூட்டணியை வச்சு இரநூத்தி பத்து தொகுதியை ஜெயிப்போம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா எதுக்கு பலமான கூட்டணி? நீங்க பலமான கூட்டணி அமைப்போம்னு சொல்றீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற கூட்டணி பலம் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். இதையெல்லாம் கூட யோசிக்க முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவரால இதையெல்லாம் யோசிக்க முடியாத அளவுக்கா வந்து அவர் ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரு? இதையெல்லாம் சொல்றதுக்கு கூட ஆள் இல்லையா? இப்போ சாதாரண ஒரு யூடியூபராக இருக்கோம், நம்மளுக்கே வந்து தெரியுது இங்கே வந்த இந்த கட்சிகள் வந்து நகர்வு எப்படி போயிட்டு இருக்கு, விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியுது. அப்படி இருக்கிற போது அதிமுக தன்னுடைய இடத்தை விஜயிடம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. அதிமுக ஒரு மூழ்கிற கப்பலா இருக்கு இன்னைக்கு. விஜய் வந்து எல்லா கட்சியிலிருந்தும் ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆமா, உண்மைதான். அவருக்கு வந்து திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, பாஜகவிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து, பாமகவிலிருந்து, விசிகவிலிருந்து, காங்கிரஸ்லேருந்து எல்லா கட்சியிலிருந்தும் கணிசமான வாக்குகள் விஜய்க்கு போகத்தான் போகுது. அது எவ்வளவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த எல்லா கட்சிகளையும் விடவும் அதிமுகவிலிருந்து தான் அவர் அதிகமாக வாக்குகளை பிரிக்கப் போகிறார். ஏன்னா இந்த எல்லா கட்சியிலிருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிருப்தியாளர்கள் ப்ளஸ் வந்து இளைஞர்கள், இந்த ஓட்டுகளை தான் விஜய் டார்கெட் பண்றாரு. ஆனால் அதிமுகவிலிருந்து தான் கோர் ஓட்டர்ஸ், எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவுக்காகவும் ஓட்டு போட்டவர்களை அவர் டார்கெட் பண்றாரு. இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம சொல்லி ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு வந்து ஆசை காட்டி இன்னைக்கு வந்து அதிமுக என்ற கட்சியவே அவர் விழுங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. களம் வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்?
அதிமுக மூன்றாம் இடத்துக்கு போகும்னு அர்த்தம். அதை வந்து எடப்பாடி விரும்புகிறாரா? அதிமுகவினர் விரும்புகிறாங்களா? அப்படி ஒருத்தர் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது அப்புறம் நீங்களாம் தூங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? அதிமுகவோட சேர்ந்து பாஜகவும் மூழ்க வேண்டியதுதான். இதுதான் நடக்க போகுது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மக்கள் செல்வாக்கு இருக்குது. மக்கள் வந்து அவரை சினிமா நடிகர் அப்படிங்கிற அந்த கோணத்தில் வந்து அவரை பார்த்தே ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து கூட்டம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட வேண்டி இருக்கு. விஜய் கட்சிக்கு தான் தயவுசெய்து வராதீங்கன்னு சொன்னாலும் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதுதான் நிலைமை. அப்படி இருக்கிற விஜயை நீங்கள் குறைச்சி எடை போட முடியாது அப்படிங்கிறது தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். அதிமுகவினர் விழித்து கொள்ள வேண்டும், எடப்பாடி பழனிசாமி விழித்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சரிவை அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நம்ம மீண்டும் சந்தித்து பேசுவோம். நன்றி.